அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 7ஆம் தேதி, அதாவது 21/5/2025 ஆண்டு மே மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதை தாண்டி இந்த நாள்ல சிம்மத்திற்கு எந்தெந்த விஷயங்கள் சாதகமா இருக்க போகுது, எந்தெந்த விஷயங்கள் சாதகம் இல்லாம இருக்க போகுது, சாதகமான விஷயத்தை எப்படி நாம இன்னும் தெளிவா பயன்படுத்திக்கணும், சாதகமற்ற விஷயங்கள்ல இருந்து எப்படி நம்ம தப்பிச்சுக்கணும், அதே போல இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதன் காரணமா இந்த நாள் நமக்கு எப்படிப்பட்ட நல்ல நாளா இருக்கும், இது எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். ஸோ பொதுவா புதன்கிழமை அப்படின்னாவே புதன் பகவான் வழிபாட்டுக்கும், அதே போல புதன் பகவானுடைய அதிர்ஷ்ட தெய்வமான பெருமாள் வழிபாட்டுக்கும் உகந்த நாள். ஸோ இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி பெருமாளை வழிபாடு செய்ய சிறப்பு. இல்லை உங்களால முடிஞ்சதுனாக்க நவகிரகங்களில் விற்றக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி பச்சை காய்கறிகளை பச்சை பயிரை வந்துட்டு நெய்வேத்தியமாக வைத்து படைக்கிறதுனால உங்களுக்கு புதன் பகவான் வழிகாட்டுவார். புதன் பகவானுடைய அனுகிரகம் இருந்துச்சுன்னா எப்பேற்பட்ட கஷ்ட காலத்துல நீங்க வாழ்ந்திருந்தாலும், இல்ல முடியாத பிரச்சனை உங்களை சூழ்ந்திருந்தாலும் உங்களுக்கு அதுல இருந்து வெளியேறுவதற்கான ஒரு வாய்ப்பை புதன் பகவான் ஏற்படுத்துவார். ஏன்னா புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களுடைய இளவரசன். இவருடைய அனுகிரகம் இருந்தா ஒரு ராஜாவுடைய இளவரசர் எந்த அளவுக்கு சீரும் சிறப்புமா ஜாலியா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளும் நல்லா இருக்க முடியும். ஸோ நம்மளுடைய ஜாதகத்துல ஒருவேளை புதன் பகவானுடைய அனுகிரகம், புதன் பகவானுடைய பலம்ங்கிறது வலுவிழந்து இருந்தா அதை வந்து பலப்படுத்துறதுக்கு புதன் பகவானுடைய வழிபாடு பலன் கொடுக்கும். சரிங்களா? ஸோ நல்ல நவகிரகங்கள் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு வழிபாடு செய்ய முடிஞ்சா பண்ணுங்க. அதெல்லாம் முடியாதும்மா, நாங்கெல்லாம் வேலை வெட்டிக்கு போயிட்டு இருக்கோம், ஏதோ வீட்டுல பரிகாரம் செய்யற மாதிரி இருந்தா வழி சொல்லுன்னா வீட்லயே அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டுடைய தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்து வீட்லயே ஒரு நல்ல தீபம் ஏற்றி, கட்டாயம் எல்லார் வீட்லயும் புதன் பகவானுடைய படம் இருக்குங்கிறத சொல்ல முடியாது. அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க ஏத்தக்கூடிய அந்த விளக்கின் ஒளி தாங்க புதன் பகவான் காட்சி அளிக்கக்கூடியதே அந்த விளக்குலதான். சரிங்களா? சோ அவரை மனசார நினைச்சுக்கிட்டு உங்களுடைய என்ன வேண்டுதல் இருக்கோ, என்ன பிரச்சனை தீரணுமோ, எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணுமோ அதை மனசார வேண்டுங்க. நல்லது ஒரு மாற்றத்தை அவர் ஏற்படுத்துவார். டெய்லியும் டெய்லியும் இதே இதமா சொல்லிக்கிட்டு இருக்க, பெருசா எதுவும் நடந்த மாதிரி இல்லை, எங்களுக்கும் வெறுத்து போச்சு அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவீங்க. ஏங்க, ஒரு உணவை நம்ம தயாரிக்கணும்னா கூட அதுக்கான நேரம் காலம் ஆகுது இல்லையா? அந்த உணவை வந்து நம்ம அவசர அவசரமா செய்யணும்னா அந்த உணவை நம்ம சாப்பிட முடியுமா? ஸோ சுவையான உணவுக்கே டைம் ஆகுறப்போ நம்முடைய வேண்டுதல்கள், நம்முடைய கஷ்ட காலங்கள் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா அதற்கு நேரம் காலம் ஆகதானே செய்யும்.
தெய்வத்துடைய வழிபாடுங்கிறது நமக்கு அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வருவதற்கு அவங்க ஒரு துணையா இருப்பாங்க, வழி காட்டுவாங்கிறது மட்டும்தான். தெய்வமே அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாக்கா தயவு செஞ்சு தெய்வத்தை வழிபாடு செய்யாமலே இருக்கிறது சிறப்பு. ஏன்னா நான் கும்பிடல, அவர் எனக்கு வழிகாட்டலன்ட்டு இருந்துட்டு போயிடலாம். ஆனா தெய்வத்து மீது சந்தேகம் வச்சுக்கிட்டு எந்த ஒரு பயபக்தியோட இருந்தாலும் அது பழிக்காது, மன்னிச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அந்த நாள் முழுக்கவே நம்முடைய புதன் பகவானை மனசார நினைச்சிட்டு ஓம் புதன் பகவானை போற்றி போற்றினா அவருடைய நாமத்தை சொல்ல சிறப்பான நாளாக இந்த நாள் தொடங்கும் முடியும். இதோட உங்களால முடிஞ்சதுனாக்கா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு மகாலட்சுமி தாயுடைய அம்சம் பொருந்திய துளசி மாலை அணிவித்து குடும்பத்துடைய பேர்ல, குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய பேர்லயுமே அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. வீட்டுல ஒற்றுமை பலப்படும். இதோட செல்வ செழிப்பும் மேலோங்கும். குறிப்பா சிம்மத்துடைய கோபதாபங்கள் கட்டுக்குள்ள வரும். புரியுதுங்களா? சரிங்க. இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த நாளை நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால உங்களுக்கு என்ன மாதிரி மாற்றம் வருங்கிறத நம்ம தெளிவா பார்த்தாச்சு. இதுல இன்னைக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு முதல்ல நம்ம பாக்குறதே பண விஷயம் தாங்க. பண தேவைகள் இன்னைக்கு உங்களுக்கு பூர்த்தியாகும். தாய் வழி உறவுகளால நீங்க எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். ஆனா சிம்மம் இப்ப யோசிப்பீங்க, அட போங்க, எத்தனையோ பேர்கிட்ட அம்மாவோடைய உறவுக்காரங்கிட்ட கேட்டு கேட்டு பார்த்துட்டு அவங்களாம் எனக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கை விரிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னவங்க, நீங்க கேட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னவங்க இன்னைக்கு மனது மாறி உங்களை கூப்பிட்டு கொடுப்பாங்க, இல்ல கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பண தேவைகள் இன்னைக்கு ஏதாவது ஒரு வகையில உங்க கையில வந்து சேரும். அதே போல உங்களுடைய முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். இது பெரிய விஷயம். என்னுடைய எல்லாவுடைய முயற்சிகளுக்குமே தடையா வந்து நிக்கிறதே அவங்க தானே. எது நல்லா செய்ய போனாலும் ஏதாவது ஒண்ணு சொல்றதுமே அவங்க தானே அப்படின்னு கூட யோசிப்பீங்க. ஆனா இன்னைக்கு அவங்களே உங்களுக்கு ஆச்சரியம் தரக்கூடிய வகையில உங்களுடைய செயல்பாடுகளுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. நீங்க செய்யுங்க, நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. அடுத்தா உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. சிம்மராசி என்னைக்குமே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க வந்து சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவங்க, சரிங்களா? ஸோ அதனால உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி ஆகிறப்போ உடல் பாதிப்படையும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கப்போ பண தேவைகள் அதிகமாகும், சரிங்களா? ஸோ இது வந்து இரண்டுமே இருக்கிறப்பவே நீங்க அதை பேலன்ஸ் பண்ணிக்கணும். அடுத்தா பிள்ளைகளால குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெருமை உண்டாகும். அவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில இருக்கும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, என்னடா அது நம்ம பிள்ளைங்க தானா, ஏனோ தானான்னு இருந்தாங்களே, திடீர்னு பார்த்தா இவ்வளவு பொறுப்பா நடந்துக்கிறாங்களே அப்படின்னு யோசிப்பீங்க. அதே போல கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும், சிறப்பா இருக்கும். அடுத்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை அப்படிங்கிறது பயனுள்ளதா இருக்கும். அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் பார்க்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். வரவுக்கும் குறைவு இருக்காது. ஸோ அதனால பொறுத்த வரைக்கும் பெருமாளை வழிபாடு செய்யுங்க. அதுல புதன் பகவானை வழிபாடு செய்யணும்னு சொன்னேன் இல்லையா, அவர்களுடன் சேர்த்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய அதீத நன்மைகளை பெற முடியும்.
அடுத்தா மற்றவங்களுக்காக நீங்க செய்யக்கூடிய வேலையில கூட உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, அடுத்தவங்களுக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு நீ ஒண்ணும் இல்லாத போய் நின்னுதான் மிச்சம். உண்மைதான். இத்தனை நாளா சிம்மராசி மத்தவங்களுக்கு வேலை செஞ்சதுனால ஒரு பயனும் இல்லாம தான் இருந்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க மத்தவங்களுக்கு ஏதாவது வேலை செஞ்சா கூட அதோடைய பலன்கிறது உங்களுக்கு உண்டு. அதாவது வேற இடத்துல நட்டு வச்ச மரத்தினால உங்களுக்கு நிழல் கிடைக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், இல்லைங்களா? அடுத்தா கடுமையான போராட்டத்துல தொழிலை நடத்திக்கிட்டு இருந்தவங்க இன்னைக்கு உடைய போராட்ட நிலையை மாறுது, தொழில்ல வளர்ச்சி இருக்கும். அதே போல உத்தியோக பணிகள் இருக்குங்க, கூடுதல் பணி சுமையை ஏற்பீங்க. ஆனா மேல் அதிகாரிங்கிட்ட உயர்வு இருக்கும். உங்களை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருந்த மேல் அதிகாரிங்க வேற இடம் மாறுவாங்க. ஆனா என்னதான் வந்துட்டு நேரம் காலம் உங்களுக்கு வந்து வேலையில பணியிடங்கள்ல உத்தியோகத்துல சாதகமா இருந்தாலும் நீங்க உண்டு உங்க வேலை உண்டு. கவனம் சிதறாம வேலையில கண்ணும் கருத்துமா இருக்கணும். அதே மாதிரி கொடுத்த வேலையை குறித்த நேரத்துல செஞ்சு முடிச்சுக்கோங்க. இப்ப செய்யலாம் அப்ப செய்யலாம் தள்ளி போடுற வேலைக்கு இடமே வேணாம். அதே போல பங்கு சந்தையில அதிக முதலீடு செய்வதனால பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால எப்பவுமே செய்த முதலீடை வச்சே இன்னைக்கு வியாபாரம் பார்க்கறது சிறப்பு. மேலும் இந்த நாள்ல குடும்பத்துல உடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகும். பிரபலங்கள் வீட்டு நட்பு கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வீங்க. உடைய நாடி வந்தவங்களுக்கு உதவி செய்வீங்க. வியாபாரத்துல இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல உயர் அதிகாரிங்க சில சூட்சங்களும் உங்களுக்கு சொல்லி தருவாங்க. சொல்லப்போனா இன்னைக்கு வந்து நாளுங்கிறது அதிர்ஷ்டகரமான நாளா தான் இருக்க போகுது. இதோட இன்னைக்கு சிம்மத்திற்கு எல்லா விதங்களிலுமே முன்னேற்றம் ஏற்படும். தொட்ட காரியங்கள் வெற்றி பெறும். அதே மாதிரி புதிய ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போடுவீங்க, மகிழ்ச்சி அடைவீங்க. உத்தியோகத்துல உங்களுடைய கருத்துக்கு ஆதரவு அதிகமாகும். எல்லாத்துக்கும் மேல குடும்ப ஒற்றுமை மேம்படுது, கணவன் மனைவி ஒற்றுமையும் மேம்படுது. தேக ஆரோக்கியம் பலம் பெறும். இருந்தாலும் ஆரோக்கியத்துல அக்கறை இருந்துகிட்டே இருக்கணும். நட்பால ஆதாயம் உண்டு. வியாபாரம் செழிப்படையும். வெளிநாட்டு தொடர்புகளால நன்மைகள் கூடும். பணவரவு சற்று தாமதப்பட்டாலும் உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். அதே போல நீ எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் செலவுகளை சமாளிப்பீங்க. அடுத்ததா கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு விரைவிலேயே உங்களுடைய படம் வெளியாகிறதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு அமையும். அதே போல உத்தியோகத்துல உங்களை சார்ந்திருக்கூடிய மத்தவங்க உங்களுக்கு ஏற்படுத்தின சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். பிள்ளைகள் விளையாட்டுல ஆர்வம் அதிகமாகும். கலைஞர்களுக்கு முன்பணம் கிடைக்கும். இது மட்டும் இல்லாம திடீர்னு வெளியூர் பயணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல உறவுக்காரங்களை பார்த்து நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. உடல் நலம் சிறப்பாகும். வியாபாரம் சூடு பிடிக்கும். பயணங்கள் அதிகமாகும். உங்களுக்கு கீழே வேலை பார்க்கறாங்க பத்தியா, உங்ககிட்ட வேலை பார்க்கறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட கோபத்தை காட்டாதீங்க. தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க. வியாபாரத்துல புதிய யுக்திகளை பயன்படுத்துவீங்க. தொலைந்து போன பொருள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே இணக்கம் அதிகமாகும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு விடாமுயற்சியால முக்கியமான ஒரு விஷயத்த முடிச்சு காட்டுவீங்க. பழைய நண்பர்களை சந்திப்பீங்க. மனசு விட்டு பேசுவீங்க.
கடன் தொல்லைகள் தீருது. அதே போல மாணவர்களுக்கு நினைவாற்றல் அதிகமாகும். எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறுவீங்க. கொடுக்கல் வாங்கலுமே சீரா இருக்கும். குடும்ப பிரச்சனை தீருது. புதிய திட்டங்களை மனசுல திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பீங்க. அசை போடுவீங்க. அது எப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அந்த மாதிரி. அதே போல குடும்பத்தோட ஷாப்பிங் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல குடும்பத்தோட திரைப்படம் பார்க்க போறது, இந்த மாதிரியுமே நேரத்தை செலவிடுவீங்க. சொத்து ஆவணங்களை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்த ஓரளவுக்கு வருமானம் இன்னைக்கு உங்க கைக்கு வந்து சேரும். குலதெய்வ கோயில்களுக்கு போறதுக்குமே இந்த நாள் சிறப்பான நாள் தாங்க. நீண்ட நாட்களாக உங்களுடைய பெற்றோருடைய உடல் ஆரோக்கியம் சரியில்லாம இருந்துச்சு இல்லையா, இன்னைக்கு அவங்களுடைய உடல் நலம் சீராகும். அடுத்ததான் கணவன் மனைவி கிட்ட இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்குது. தனவரவு தேவைக்கு கிடைக்கும். இழுபறியாக இருந்த சில வேலைகளை இன்னைக்கு முடிச்சுப்பீங்க. எதிர்பார்த்த சில செய்திகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உறவுக்காருடைய வருகையினால சில மாற்றங்களை உணர்வீங்க. உயர் அதிகாரிங்கிட்ட ஒத்துழைப்பா இருக்க போறீங்க. தர்ம காரியங்களை ஈடுபடவே வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்துல உங்களுக்கு இருந்து வந்த போட்டிகள் மறையுது. குறிப்பா இன்னைக்கு உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய நாள். அடுத்தா உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சிறப்பான நாள், ஒரு குறையும் சொல்ல முடியாது. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல வளர்ச்சி பார்ப்பீங்க. லாபம் அப்படிங்கிறது உயர்வாவே கிடைக்கும். இதை அடுத்து வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய குடும்ப பெண்களுக்கு சிறப்பான நாளுங்க. ரொம்ப நாளா உங்க மனசை உறுத்திட்டு இருந்த ஒரு பிரச்சனைக்கு இன்னைக்கு ஈஸியா ஒரு தீர்வை கண்டுபிடிச்சிருவீங்க. அதே போல குடும்பத்துல உங்களுக்கு இருந்த அந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது விலகுது. குடும்பத்துல எல்லாருமே உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். அடுத்து அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப நாளா திட்டம் போட்ட ஒரு செயல் இன்னைக்கு வந்து முடிச்சு காட்டி மேலிடத்துலயும் சரி தொண்டர்கள் மத்தியிலும் சரி சிறப்பான ஆட்களாக வளம் வர போறீங்க. இதோட விவசாய பணிகள் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த கல்லூரிகள்ல எதிர்பார்த்த இடம் கிடைக்கும். ஸோ ஒட்டு மொத்தமா இந்த நாள்ல சிம்மத்திற்கு 100க்கு 100% சாதகமான அனுகூலமான வெற்றிகளை தரக்கூடிய உயர்வான நாள் தான். மேலும் இந்த நாள்ல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 8. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சில்வர் நிறம். ஆனா புதன் பகவானுக்கு பிடிச்ச நிறம் பச்சை நிறம். ஸோ இந்த நாள்ல இந்த இரண்டு நிறங்களுமே சிம்மராசி பயன்படுத்துவது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும், அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுடைய வருத்தங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய நாள். அடுத்ததா நன்மையை தரக்கூடிய நாள், செல்வாக்கு உயரக்கூடிய நாள், முயற்சிகள் எளிதாக நிறைவேறக்கூடிய நாள், உங்களுடைய செயல்பாடுகளை லாபம் உண்டாகும். இதோட இன்னைக்கு வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்து பூரம் நட்சத்திரம். தாய்மாமன் வழியில சுப செலவுகள் ஏற்படும்.
தடைகளை தாண்டி வெற்றி அடைவீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். அதே போல நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல செல்வாக்கு அதிகமாகும். உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். மேலும் ஒரு வரியில சொன்னாக்க மகிழ்ச்சியான நாளுங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். போட்டிகள் மறையக்கூடிய நாள். வாழ்க்கை துணையின் ஆதரவு அதிகமாகக்கூடிய நாள். தம்பதிகள் ஒருத்தர் ஒருத்தர் புரிந்துகிட்டு செயல்பட போறீங்க. நீங்க எதிர்பார்த்த வரவு கிடைக்கும். இதோட வாழ்க்கை துணையாலுமே ஆதாயம் உண்டாகுது. ஸோ ஒட்டு மொத்தமா இந்த நாள் சிம்மராசியுடைய எண்ணங்களை எல்லாமே நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய உயர்வான நாள்னு சொல்லி முடிக்கலாம். இந்த எண்ணங்கள் இன்னும் சிறப்பா எனக்கு நடக்கணும், எந்த ஒரு தடையும் தாமதமும் எனக்கு நடக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நாள் முழுக்கவே புதன் பகவானுடைய வழிபாடு, பெருமாள் வழிபாடு, இதோட முருகப்பெருமானுடைய வழிபாடு, இந்த மூன்று தெய்வமுடைய அனுகிரகத்தை நாடினால் வெற்றி உண்டு. வாழ்த்துக்களுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சாதகமான வெற்றியை தரக்கூடிய நாளாக அமையட்டுங்க. வாழ்க வளமுடன்.